வணக்கம் சொந்தங்களே, தம்மம்பட்டியில் இருக்க நாகப்பா டெக்டைல்ஸுக்கு தான் இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்க வந்திருந்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. தம்பிக்கு இன்றைக்கி பிறந்த நாளுங்கிறதுனால நாங்களும் ட்ரெஸ் எடுக்க வந்திருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய ட்ரெஸ்ஸும் பார்த்தோம். சூப்பராக ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு கலரோட டிசைனோட ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. பொங்கல்னால நிறைய கூட்டமும் இருந்துச்சு. துணிக்கடையினாலே ரொம்ப அழகான கூட்டங்களும் இருக்கும். நாங்கள் இந்த கூட்டத்தோடு சேர்ந்து ட்ரெஸ் எடுத்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், குட்டி பிள்ளைங்களுக்கு ரொம்ப சூப்பரான ட்ரெஸ்ஸுங்க. கவுனு, டாப்பு, சுடிதாரு, அதுக்கப்புறம் எல்லா ட்ரெஸ்ஸுமே ரொம்ப அழகழகான ட்ரெஸ்ஸோடு இருந்துச்சு. நாங்கள் எல்லா ட்ரெஸ்ஸையுமே பார்த்தோம். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ரகத்தில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. குறைஞ்ச விலைக்கும் நமக்கு இந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ட்ரெஸ் கிடச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் தேடி எல்லா ட்ரெஸ்ஸையும் பார்த்தோம். பொங்கலுக்கு நம்ம புது துணி போட்டு நம்ம பொங்கல் கொண்டாடுறது அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு தருணம். அதனால் நாங்களும் இந்த பண்டிகைக்கு பொங்கல் ட்ரெஸ் எடுத்துடலான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடுத்தாச்சு. பார்க்கவே ரொம்ப அழகழகான ட்ரெஸ்ஸு. இந்த பொங்கல்னால நம்ம எல்லாமே சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்கள் எல்லாருமே ட்ரெஸ் எடுத்து பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட் ஆஃபரும் கொடுத்துருந்தாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஜவுளி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு அவங்களும் கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பரான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் எல்லா ட்ரெஸ்ஸுமே பார்த்தோம். நமக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கும் சொல்லவே தேவையில்ல. பேண்ட்டு, டாப்பு எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கும் எடுத்தாச்சு. ரொம்பவுமே சூப்பரான ட்ரெஸ்ஸோடு நாங்களும் இந்த பொங்கலை கொண்டாடணும்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்துட்டோங்க. நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இங்கே வந்து எடுப்பாங்க. அதனால் சிறப்பு ஆஃபரும் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. இந்த பொங்கல் நம்மளும் எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்ப நல்லா சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு நாங்களும் என்னொன்னையும் பார்த்து பார்த்து எடுத்தோம். நிறைய கூட்டம் இருந்ததுனால நாங்களும் ரொம்ப நேரம் ட்ரெஸ் எல்லாமே பார்த்தோம். எல்லா ட்ரெஸ்ஸுமே சூப்பரான டிசைனோட ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அப்போ தான் ஒரு கிஃப்டான வாட்சும் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவுமே மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோங்க.
வாங்க, தம்பிக்கு பிறந்த நாள்ன்ட்டு நாமளும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போனோம். ஆனால் எடுக்க போனதோ தம்பிக்கு தான். ஆனால் பாப்பாவுக்கு தான் 2 ட்ரெஸ் எடுத்துக்கிட்டா. வாங்க நம்மளோட பாப்பா ட்ரெஸ்ஸையும் பார்ப்போம், தம்பி ட்ரெஸ்ஸையும் பார்க்கலாம். தம்பிக்கு லைக்ரோ பேண்ட்டுனா தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு தம்பிக்கு இன்னைக்கு லைக்ரோ பேண்ட்டும் எடுத்தாச்சு. நம்ம ஊரை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே தம்மம்பட்டியில் இருக்கிற நாகப்பா கடைக்கு தான் போவாங்க. அதனால் நாமளும் இன்றைக்கி அங்கே தான் போய் ட்ரெஸ் எடுத்தோம். எல்லா ட்ரெஸ்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவும் ட்ரெஸ் எடுக்கிற ஐடியாலே இல்லை, ஆனால் அவ்வளோ ட்ரெஸ் எடுத்துட்டா. இது தம்பிக்கு ட்ரெஸ்ஸு, தம்பிக்கு சட்டை எடுத்தாச்சு. பாப்பாவோட ட்ரெஸ்ஸை பாருங்கள். பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் நிறைய அழகான ட்ரெஸ் இருக்குது.
இது பாப்பாவுக்கு ரோஸ் கலர்னால் ரொம்ப பிடிக்குன்றதுனால அவளும் ரோஸ் கலர் ட்ரெஸ் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா. சரி ஒன்று எடுப்பான்னு பார்த்தா ரெண்டாவது ட்ரெஸ்ஸும் சேர்த்து எடுத்துக்கிச்சு. ஓகேன்னு சொல்லிட்டு நாமளும் எடுத்து கொடுத்துட்டோம். பாருங்கள், ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. இதுக்கு இது மட்டும் இல்லை, இதுக்கு போட்டுக்கிறதுக்கு கோட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ஷர்ட்டுக்கு மேலே போட்டுக்கிறதுக்கு இந்த கோட்டும் இருந்துச்சு. அதனாலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாப்பாவும் இன்னைக்கு ட்ரெஸ்ஸு செலெக்ஷன் பண்ணியிருந்துச்சு. ரொம்ப நிறைய டிசைன் இருந்துச்சு. அதனால இன்னைக்கு ரொம்ப நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பாப்பாவும் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டா. இது நல்லா பாருங்க, கல்லெல்லாம் ஒட்டின ட்ரெஸ்ஸு நல்லாவே அழகாக இருந்துச்சு. பார்க்கும்போதே எனக்கு நல்லா பட்டுப்பாவாடையில் கரை வச்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவும் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி நம்மளுக்கும் நல்லா இருக்குது, பார்க்க நல்லா அழகாக தெரியுதேன்னு சொல்லிட்டு நாங்களே எடுத்தோம். டிசைன் எல்லாம் எல்லாமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நல்லா அழகழகான ட்ரெஸ் இருக்குது. சாரீலேருந்து எல்லாமே இருக்குது. ஆனால் நாங்கள் எதுவும் சாரீ எடுக்கல, பசங்களுக்கு மட்டும் இன்றைக்கி ட்ரெஸ் எடுத்தாச்சு. பாருங்கள், கைக்கு கட்டுறதுக்கு இதுவும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கைக்குமே கட்டிக்கலான்னு சொல்லிட்டு டிசைன் பாருங்கள், நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க கைக்கு. அதுக்கப்புறம் சாலும் நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு சீலைக்கெல்லாம் கலர் நல்லா கரைக்கு பக்கமாக வர்றதுக்கு நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. மழை போகிற வழியில் நல்லா மழையில் நனைஞ்சிட்டே போனோம். பரவாயில்ல, ஆனால் போயிட்டு டக்குன்னு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கேக்குக்கும் போயிட்டு கேக்கு ஆர்டர் போட்டு கேக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. வந்த உடனே வாண்டுங்க எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துருச்சு. அதுக்கப்புறம் நம்மளும் பூக்கடைக்கு போனால் எப்பவுமே தம்மம்பட்டி போனால் பாப்பாவுக்கு பூ வாங்காமல் வரவே மாட்டேன். ஏன்னா பூனா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ரோஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். கட்டின பூவை விட நம்மளுக்கு வாங்கிட்டு வந்து கட்டினா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்களும் இன்றைக்கி கட்டுற பூ விட்டுட்டு கட்டாத குட்டி ரோஸு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். பூவோட விலையை கேட்டோடனே ரொம்ப இன்ப அதிர்ச்சியாக ஷாக்கே ஆயிட்டேன். அவ்வளோ பூ ரேட்டும் ஏறி இருந்துச்சு.
கிலோ எவ்வளோ?
ஒரு கிலோவா 100 கிராம் பூ 100 ரூபான்னு சொன்னாருங்க. உடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா எப்பவுமே பூ ரேட் கம்மியாக தான் இருக்கும். இந்த தடவை பண்டிகைங்கிறதெல்லாம் ரொம்ப விலை. அதனால் நான் கம்மியாக தான் இன்றைக்கி பூ வாங்கியிருக்கேன். சரி அப்புறம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு ரொம்பவுமே இன்னைக்கு நாகப்பா சுற்றி பார்த்தது ரொம்ப ஜாலி. அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பாவும் தீனி கேட்டாலேன்னு சொல்லிட்டு பாருங்கள் பப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வெஜ் பப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் பாப்பாவுக்கு. வந்த உடனே சாப்பிட்டு காலி பண்ணிட்டாளுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பாருங்களேன், நம்ம நாகப்பாவில் ட்ரெஸ் எடுத்ததுக்கு ஒரு கிஃப்டான வாட்சும் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து இது மட்டும் இல்லை, நல்லா இன்னும் நம்ம எந்த அளவுக்கு ட்ரெஸ் நல்லா நிறைய எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கிஃப்ட் வாட்சும் உண்டு. அதனால் கிஃப்ட் நிறைய இருந்துச்சு. எங்களுக்கு வந்து வாட்ச் கொடுத்துருந்தாங்க.
அதுக்கப்புறம் வெடிக்கிறதுக்காக இதுவும் பாப்பா வேணும்னு கேட்டான்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இதை நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாங்கியிருக்கேன் தம்பிக்கு. இது வரைக்கும் நான் யாருக்கும் வாங்கினதே இல்லை. பஸ் இது எப்படி வெடிக்கிறதுன்னு கூட தெரியல. பாப்போம் என்ன வெடிக்குதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, நல்லா மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கடையெல்லாம் சுற்றி பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய ட்ரெஸ் எடுத்துருக்கலாம். கூட்டமும் நிறைய இருந்ததுனால நாங்களும் போய் சுற்றி எடுக்க முடியல. சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நம்மளோட ட்ரெஸ் எடுத்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பிள்ளைங்களுக்கும். இந்த மழையோடு சேர்த்து நம்மளும் இவ்வளோ ட்ரெஸ் எடுத்துகிட்டு பொறுமையாக பார்த்துட்டு வந்தாச்சு. எங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். நாங்கள் எடுக்க போனது என்னமோ தம்பிக்கு தான். ஆனால் பார்த்தோன்னே பாப்பாவும் எனக்கும் வேணும்னு கேட்டுருச்சு. சரி போன்னு சொல்லிட்டு நாங்களும் எடுத்துட்டோம். ஆனால் நல்லா பார்க்க நிறைய டிசைன்ஸ் இருக்குது. சாரீ, சல்வார்னு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதனால் எங்கள் சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாமே நாகப்பாவுக்கு தான் போவாங்க. அதனால் ரொம்ப நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ பொங்கலுக்கு வந்திருக்கு. அதையும் நான் வீடியோவில் இன்னும் நல்லா உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் எப்பயும் போகிறத விட இன்றைக்கி ரொம்ப மழையில் நனைஞ்சிட்டே இந்த குளிருக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்களும் இன்றைக்கி ட்ரெஸ் எடுத்தது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.